நான் என்ன பண்ணுவேன் யாரை கேப்பேன் சொக்கா

ஒரு காசா ரெண்டு காசா ஆயிரம் பொண்ணாச்சு ஆயிரம் பொண்ணாச்சு நமக்கு பாட்டு பாட்டு வரல சந்தேகத்தை வழியா காணும் அரசு சந்தேகத்தை வைப்பேன் எனக்கு இல்ல எனக்கு ஐயா யார் யாரு அழைத்தது நான் தான் ஏன் அழைச்சீங்க யாரங்க நீங்க சொச்சுவை پுருச்சுவை அனைத்தும் கூட்டி சுந்தர தமிழினிலே பாட்டு செய்த்து, சந்தமிழ்க் கவிபாடும் புல வந்னான். தம்ம சாதியா, தண்டும் செய்த்தை நீங்களும் கேழ்காச்சா, ஏயில் அடிக்கிற்கா வந்திரிக்கும் வந்திருக்கீங்க அப்போ, ஓ நீங்க வசதி உள்ள புலவர் மாதிரி தெரியுது விட்டானே ஆனாலும் மூச்சு அதுல இருந்தே தெரியலையா என்ன வேகதுங்க உள்ள ஓஹோ அதனால் தான் ஆண்டவனிடம் முறையிட்டு புலம்பிக் கொண்டிருந்தீரோ ஆமா ஆமா மனுஷன் கிட்ட சொல்லி ஒரு புண்ணியமும் இல்ல ஆண்டவன் கிட்டதான் அழுது புலம்புறதுன்னு ஒரு முடிவுக்கு வந்துட்டேன் நீ புலம்பியது என் காதில் விழுந்தது சரதா ஒளிஞ்சிருந்து ஒட்டு கேட்டிருந்திருப்பீங்க ஒட்டு கேட்கும் பழக்கம் எனக்கு இல்லையப்பா நான் உன் எதிரிலேயே இருந்தேன் ஓஹோ சரி சரி நான் கண்ணை மூடிட்டு சாமி கும்பிடும் போது முன்னாடி வந்து நின்று நான் பாத்திருக்க மாட்டேன் உண்மை கண்மூடித்தனமாக இருப்பவர்களுக்கு நான் தென்படுவதில்லை கடவுள் மாதிரி பேசுறீங்க அதுவும் உண்மை நான் முற்றும் கடந்தவன் கொஞ்சம் போச்சனா நான் தாண்டா கடவுள் விழுந்து கும்பிடுன்னு சொல்லுவீங்க போல் இருக்க அதுவும் உண்மை கடவுள் உன்னிலும் இருக்கிறார் என்னிலும் இருக்கிறார் பார்க்குமிடம் எங்கும் ஒரு நீக்க வர நிறைகின்ற பரிபூரணானந்தமே என்று பாடியவனும் உன்னை போல் ஒருவன் தானே சாப்பிட்டாச்சா ஏப்பமா சரதா நேரத்துக்கு சாப்பிடுறீங்க பாண்டியன் சந்தேகத்தை பாட்டு உனக்கு கிடைத்து விட்டால் பரிசத்தனையும் உனக்கு கிடைக்கும் அல்லவா ஐயோ அந்த பாட்டு மாத்திரம் எனக்கு தெரிஞ்சது அடுத்த சணம் என் கையில் ஆயிரம் போர் பரிசு கவலைப்படாதே அந்த பாட்டை நான் உனக்கு தருகிறேன் பாட்ட நீங்க தரீங்களா

சொல்லூடாதது பெண்ணிடம் ரகசியம் சொல்லக்கூடியது உண்மையின் தத்துவம் பார்க்க கூடாதது பசியும் பஞ்சமும் பார்த்து ரசிப்பது கலையும் அழகும் கலையை சார்ந்தது இலிசை நாடகம் என்பது நடிப்பும் பாட்டும் பாட்டுக்கு நாரதன் வீணைக்கு வாணி அழகுக்கு முருகன் சொல்லுக்கு அகத்தியன் வில்லுக்கு விஜயன் ஆசைக்கு நீ அறிவுக்கு நான் ஐயா அவ்வளவுதான் அப்பா பாத்தீங்க என்ன அது அழிக்குது

வேற ஏதாவது கொடுத்தால் என்னிடவா நான் பார்த்துக் கொள்கிறேன் எங்க வீங்கி இருக்குதுன்னா தெய்வீக சிரிப்பையா உங்களது நான் மறுபடி உங்களை எங்கு வந்து பார்க்கலாம் எங்கும் பார்க்கலாம் தெரு தெருவா சுத்தரவர் போல் இருக்கு அதற்கும் சிரிப்புதானா வீடு விளாசமே இல்லையா இந்த ஊரிலேயே பெரிய வீடு நம் வீடு பெரிய வீடு அது எந்த வீடு இதே வீடு இங்கே இருப்பவர் போல் இருக்கிறது பாட்டை தயாராக இருக்கிறது போல் இருக்கிறது ஐயா பரிசு எனக்கே கிடைக்கணும் வெற்றி உனக்கே ஓய்வா வேண்டாம் ஏன் இல்லை எனக்கு அடிவை எடுத்துச்சல் சொன்னால் கேளு வேண்டாம் பரவாயில்லை எடுத்துச்சல் கோழை கோழைதான் எனக்கு வேண்டாம் எனக்கு பயமா எடுக்கிறதா என பயமே ஜெயம் வெற்றி உனது பரிசு உனது போய் வா கடவுள் மாதிரி உங்களை நம்பி போற அப்பா சுக்கா